இலகுவான முறையில் பட்டர் கேக் செய்ய போகிறேன். 500 பட்டர் எடுத்து வச்சிருக்கிறேன். 9 முட்டை வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு இனிப்பு சுவைக்காக இப்போ கலந்தெடுத்து போட்டு அதோட 500 கிராம் சீனியையும் போட்டு கலந்தெடுக்கணும். நன்றாக கலந்து போட்டு இனி வந்து பட்டர் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். பட்டரையும் சீனி முட்டையோடு சேர்த்து நன்றாக கலந்து கொள்வோம். இங்கால வந்து 500 கிராம் மாவோட ஒரு பேக்கெட் பேக்கிங் பவுடர் எடுத்து நன்றாக கலந்தெடுத்து இங்கால வச்சிருப்போம். முட்டை, சீனி, பட்டர் எல்லாம் நன்றாக கலந்தெடுத்துட்டேன். இனி வந்து 500 கிராம் மாவையும் சேர்த்துக்கொள்கிறேன். பேக்கிங் பவுடரையும் சேர்த்து வச்ச மா கலவையை நன்றாக கலந்தெடுக்க வேணும். அதோட வெனிலா எசன்ஸையும் சேர்த்து நன்றாக கலந்து போட்டு இனி பேக் பண்ணுற தட்டில் வந்து நான் மாக்கலவியை போட்டுட்டு ஓவனுக்கு வைக்க போகிறேன். 180 டிகிரியில் ஏற்கனவே 10 நிமிஷம் வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். 35 நிமிஷத்தில் வந்து buttercake தயாராகிட்டுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் இப்போ இனி வெட்டி சாப்பிட போகிறோம். மிகவும் சாஃப்டாக வந்தது buttercake. Oviya டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.